விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி எஸ்தர் அதிகாரம் 4. அழிவை தவிர்க்க மொர்தெகாய் எஸ்தரின் முயற்சி. நிகழ்ந்ததையெல்லாம் அறிந்த மொர்தெகாய் தம் ஆடைகளை கிழித்துவிட்டு சாக்கு உடை அணிந்து கொண்டு தம்மேல் சாம்பலை தூவிக்கொண்டார். மாசற்ற ஓர் இனம் அழிக்கப்படுகிறது என்று உரத்த குரலில் கூவிக்கொண்டே நகரின் தெருக்கள் வழியாக ஓடினார். அவர் அரண்மனையின் வாயிலுக்குள் வந்ததும் அங்கே நின்றுவிட்டார். ஏனெனில் சாக்கு உடை அணிந்து கொண்டும் சாம்பலை தூவிக்கொண்டும் அரண்மனைக்குள் செல்ல யாருக்கும் அனுமதி இல்லை. அரசாணை வெளியிடப்பட்ட ஒவ்வொரு மாநிலத்திலும் யூதர்கள் பெரிதும் துயருற்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள். சாக்கு உடை அணிந்து சாம்பலை தூவிக் கொண்டார்கள். அரசியின் பணிப்பெண்களும் அன்னகர்களும் உள்ளே சென்று நடந்தது பற்றி எஸ்தரிடம் கூறினார்கள். அதை கேள்வியுற்றதும் அவர் மிகவும் கலக்கமுற்றார். சாக்கு உடைக்கு பதிலாக அணிந்து கொள்ள மொர்தெகாய்க்கு ஆடைகளை அனுப்பி வைத்தார். அவரோ அதற்கு இசையவில்லை. பின்னர் எஸ்தர் தமக்கு பணிபுரிந்த அன்னகரான அக்ரத்தையோனை அழைத்து மொர்தெகாயிடமிருந்து உண்மையை அறிந்து வருமாறு அனுப்பினார். நிகழ்ந்ததை மொர்தெகாய் அந்த அன்னகரிடம் தெரிவித்தார். யூதர்களை அழிக்கும் பொருட்டு அரச கருவூலத்தில் 400 டன் வெள்ளியை செலுத்துவதாக ஆமான் மன்னருக்கு அளித்திருந்த வாக்குறுதி பற்றி கூறினார். யூதர்களை அழித்தொழிப்பது பற்றி சூசா நகரில் வெளியிடப்பட்ட ஆணையின் நகல் ஒன்றையும் எஸ்தரிடம் காட்டுமாறு அவரிடம் கொடுத்தார். மன்னரிடம் எஸ்தர் சென்று அவருடைய ஆதரவை வேண்டி தம் மக்களுக்காக அவரிடம் மன்றாட வேண்டும் என்று அவரிடம் தெரிவிக்குமாறு அந்த அன்னகரை கேட்டுக்கொண்டார். நீ என் ஆதரவில் ஓர் எளிய பெண்ணாக வளர்ந்து வந்த நாட்களை நினைத்துப்பார். மன்னருக்கு அடுத்த நிலையில் உள்ள ஆமான் நமக்கு எதிராக பேசி நம் இனத்தை கொல்லுமாறு மன்னரை கேட்டுக்கொண்டுள்ளான். எனவே ஆண்டவரிடம் மன்றாடு. பிறகு நமக்காக மன்னரிடம் பரிந்து பேசு, நம்மை சாவினின்று காப்பாற்று என்றும் அவரிடம் தெரிவிக்கச் சொன்னார். அக்ரத்தையோன் திரும்பி வந்து எஸ்தரிடம் இவை அனைத்தையும் தெரிவித்தார். மொர்தெகாயிடம் போய் கூறுமாறு எஸ்தர் அவரிடம், ஆண் பெண் யாராயினும் மன்னர் அழைக்காமல் உள் மண்டபத்துக்குள் சென்றால் அவர் உயிர் வாழ முடியாது என்பதை பேரரசின் எல்லா நாடுகளும் அறியும்.
மன்னர் யாரை நோக்கி தம் பொற்செங்கோலை உயர்த்துகிறாரோ அவர் மட்டுமே உயிர் பிழைப்பார். நானோ மன்னரிடம் வருமாறு அழைக்கப்பட்டு இன்றோடு 30 நாள் ஆகிறது என்றார். எஸ்தர் சொன்னதை அக்ரத்தையோன் மொர்தெகாயிடம் எடுத்துரைத்தார். எஸ்தரிடம் சென்று தெரிவிக்குமாறு மொர்தெகாய், எஸ்தர், பேரரசில் உள்ள எல்லா யூதர்களுள்ளும் நீ மட்டும் பிழைத்துக் கொள்வாய் என எண்ண வேண்டாம். இத்தகைய நேரத்தில் நீ வாழாவிருந்து விட்டாலும் யூதர்களுக்கு வேறு வழியாக உதவியும் பாதுகாப்பும் கிடைக்கும். ஆனால் நீயும் உன் தந்தையின் குடும்பத்தாரும் அழிவீர்கள். இத்தகைய ஒரு வாய்ப்புக்காகவே நீ அரசியாக்கப்பட்டாயோ என்னவோ, யார் அறிவார் என்று அக்ரத்தையோனிடம் கூறினார். தம்மிடம் வந்தவரை மொர்தெகாயிடம் எஸ்தர் அனுப்பி, நீர் போய் சூசாவில் உள்ள யூதர்களை ஒன்று கூட்டும். எல்லாரும் எனக்காக உண்ணா நோன்பிருங்கள். இரவு பகலாக 3 நாட்களுக்கு உண்ணவோ பருகவோ வேண்டாம். நானும் என் பணிப்பெண்களும் கூட நோன்பிருப்போம். அதன்பின் சட்டத்துக்கு எதிராக நான் மன்னரிடம் செல்வேன். இதனால் நான் இறக்க வேண்டியிருந்தாலும் சரியே என்றார். பின் மொர்தெகாய் அங்கிருந்து சென்று எஸ்தர் கேட்டுக்கொண்டவாறே செய்தார். மொர்தெகாயின் மன்றாட்டு. மொர்தெகாய் ஆண்டவரின் செயல்களையெல்லாம் நினைவு கூர்ந்து அவரிடம் பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, அனைத்தையும் ஆளும் மன்னராகிய ஆண்டவரே, அனைத்தும் உம் அதிகாரத்தின் கீழ் உள்ளன. நீர் இஸ்ரவேலை காக்க திருவுளம் கொள்ளும்போது எவராலும் உம்மை எதிர்த்து நிற்க முடியாது. விண்ணையும் மண்ணையும் விண்ணின் கீழ் உள்ள ஒவ்வொரு வியத்தகு பொருளையும் படைத்தவர் நீரே. நீரே அனைத்திற்கும் ஆண்டவர். ஆண்டவராகிய உம்மை எதிர்ப்பவர் எவரும் இலர். ஆண்டவரே, நீர் அனைத்தையும் அறிவீர். தருக்குற்ற ஆமானுக்கு நான் வணக்கம் செலுத்த மறுத்ததற்கு காரணம் செருக்கோ இருமாப்போ வீண் பெருமையோ அல்ல என்பதையும் நீர் அறிவீர். இஸ்ரேலின் மீட்புக்காக நான் அவனுடைய உள்ளங்கால்களை கூட முத்தமிட்டிருப்பேன். ஆனால் கடவுளை விட மனிதரை மிகுதியாக மாட்சிமைப்படுத்தக்கூடாது என்பதற்காகவே இவ்வாறு நடந்து கொண்டேன். ஆண்டவரே, உம்மை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன். நான் ஆமானை வணங்க மறுப்பது செருக்கினால் அன்று. ஆண்டவரே, கடவுளே, மன்னரே, ஆபிரகாமின் கடவுளே, இப்போது உம் மக்களை காப்பாற்றும். எங்களுடைய பகைவர்கள் எங்களை ஒழித்துவிட காத்து கொண்டிருக்கிறார்கள். தொடக்க முதல் உம்முடையதாய் விளங்கும் உரிமை சொத்தை அழித்துவிட ஆவல் கொண்டுள்ளார்கள். எகிப்து நாட்டிலிருந்து நீர் உமக்காகவே மீட்டு வந்த உம் உடமையை புறக்கணித்து விடாதீர். என் மன்றாட்டை கேட்டருளும்.
உமது மரபுரிமை மீது இரக்கம் கொள்ளும். ஆண்டவரே, நாங்கள் உயிர் வாழ்ந்து உமது பெயரை புகழ்ந்து பாடும் பொருட்டு எங்கள் அழுகையை மகிழ்ச்சியாக மாற்றுவீர். உம்மை புகழ்ந்தேத்தும் வாயை அடைத்து விடாதீர். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் தங்கள் ஆற்றலெல்லாம் கூட்டி கத்தினார்கள். ஏனெனில் தங்களது சாவு பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். எஸ்தரின் மன்றாட்டு. சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். பகட்டான தம் ஆடைகளை களைந்துவிட்டு துயரத்துக்கும் புலம்பலுக்கும் உரிய ஆடைகளை அணிந்து கொண்டார். சிறந்த நறுமணப் பொருட்களுக்கு மாறாக தம் தலை மீது சாம்பலையும் சாணத்தையும் இட்டு கொண்டார். தம் உடலை அலங்கோலப்படுத்தி கொண்டு தாம் வழக்கமாக ஒப்பனை செய்யும் உடல் உறுப்புகளை தம் அவிழ்த்த கூந்தலால் மூடிக்கொண்டார். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை அவர் பின்வருமாறு மன்றாடினார். என் ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்கள் மன்னர். ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணை அற்றவளுமாகிய எனக்கு உதவி செய்யும். ஏனெனில் நான் என் உயிரை பணயம் வைத்துள்ளேன். ஆண்டவரே, நீர் எல்லா இனங்களிலிருந்தும் இஸ்ரவேலை தெரிந்தெடுத்தீர் என்றும் அவர்களின் மூதாதையர் அனைவரிடையிலிருந்தும் எங்கள் முன்னோரை என்றென்றைக்கும் உம் உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்தீர் என்றும் நீர் அவர்களுக்கு வாக்களித்ததையெல்லாம் நிறைவேற்றினீர் என்றும் நான் பிறந்த நாள் தொட்டு என் குலத்தாரும் குடும்பத்தாரும் சொல்ல கேட்டிருக்கிறேன். நாங்களோ உம் முன்னிலையில் பாவம் செய்துவிட்டோம். நீரும் எங்கள் பகைவர்களிடத்தில் எங்களை ஒப்புவித்து விட்டீர். ஏனெனில் நாங்கள் அவர்களின் தெய்வங்களை மாட்சிப்படுத்தினோம். ஆண்டவரே, நீர் நீதி உள்ளவர். நாங்கள் கொடிய அடிமைத்தனத்தில் உழல்வது கூட அவர்களுக்கு மனநிறைவு தரவில்லை. உமது வாக்குறுதியை செயலற்றதாக்கவும், உமது உரிமை சொத்தை ஒழிக்கவும், உம்மை புகழ்ந்தேத்தும் வாயை அடைக்கவும், உம் இல்லத்தின் மாட்சியை குலைக்கவும், உமது பீடத்தில் பலி நிகழாமல் தடுக்கவும், தகுதியற்ற தெய்வ சிலைகளை புகழும்படி வேற்றினத்தாரின் வாயை திறக்கவும், சாகக்கூடிய ஒரு மன்னரை என்றென்றும் போற்றவும் அவர்கள் தங்கள் தெய்வங்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஆண்டவரே, உயிரில்லாத தெய்வங்களிடம் உமது அதிகாரத்தை விட்டு கொடுக்க வேண்டாம். எங்கள் வீழ்ச்சியைக் கண்டு பகைவர்கள் எள்ளி நகையாட இடம் கொடுக்க வேண்டாம். அவர்களின் சூழ்ச்சியை அவர்களுக்கு எதிராகவே திருப்பி அதை செய்தவனை பிறருக்கு எச்சரிக்கையாக மாற்றும். ஆண்டவரே, எங்களை நினைவு கூறும். எங்கள் துன்ப வேளையில் உம்மையே எங்களுக்கு வெளிப்படுத்தும். தெய்வங்களுக்கெல்லாம் மன்னரே, அரசுகள் அனைத்துக்கும் ஆண்டவரே, எனக்கு துணிவை தாரும்.
சிங்கத்துக்கு முன் நாவன்மையுடன் பேசும் வரத்தை எனக்கு வழங்கும். எங்களுக்கு எதிராக போரிடுபவனை மன்னர் வெறுக்கச் செய்யும். இதனால் அவனும் அவனைச் சேர்ந்தவர்களும் அழியச் செய்யும். ஆண்டவரே, உமது கைவன்மையால் எங்களை காப்பாற்றும். ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையற்றவளுமாகிய எனக்கு உதவி செய்யும். அனைத்தையும் நீர் அறிவீர். தீயோரின் ஆடம்பரத்தை நான் வெறுக்கிறேன். விருத்த சேதனம் செய்து கொள்ளாதோர், அந்நியர்கள் ஆகிய அனைவருடைய மஞ்சத்தையும் அருவருக்கிறேன் என்பது உமக்கு தெரியும். என் இக்கட்டான நிலையை நீர் அறிவீர். பொதுவில் தோன்றும்போது தலைமீது அணிந்து கொள்ளும் என் உயர்நிலையின் அடையாளத்தை நான் அருவருக்கிறேன். தீட்டு துணி போல் வெறுக்கிறேன். தனியாக இருக்கும்போது நான் அதை அணிவதில்லை. ஆமானின் உணவறையில் உம் அடியவளாகிய நான் உணவருந்தியதில்லை. அரச விருந்துகளை நான் சிறப்பித்ததில்லை. தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட திராட்சை மதுவை நான் அருந்தியதுமில்லை. ஆபிரகாமின் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியவளாகிய நான் இங்கு வந்த நாள் முதல் இன்று வரை உம்மிலன்றி வேறு எவரிடமும் மகிழ்ச்சி கொண்டதில்லை. அனைத்தின் மேலும் அதிகாரம் செலுத்தும் கடவுளே, நம்பிக்கை இழந்த எங்களது குரலுக்கு செவிசாயும். தீயோரின் கைகளினின்று எங்களை காப்பாற்றும். அச்சத்தினின்று என்னை விடுவியும். அன்பர்களே, இறை வார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.